திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
வீட்டிற்கு கருப்பு எறும்பு வருவது அதிர்ஷ்டமா என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் கருப்பு எறும்பு வருவது மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. வீட்டில் கருப்பு எறும்புகளின் கூட்டம் தென்பட்டால் அது செல்வத்தின் அதிபதியான லக்ஷ்மி தேவியின் வருகையை குறிக்கிறதாம். வீட்டில் கருப்பு எறும்புகள் தென்படுவதால் பொருள் வசதிகளில் வளர்ச்சி ஏற்படுகிறது மற்றும் மகிழ்ச்சி செழிப்பும் வருகிறது. அரிசிக்கு அருகில் அல்லது அதன் பாத்திரத்திற்கு அருகில் கருப்பு எறும்பு தென்பட்டால் அது செல்வம் மற்றும் செழிப்பை குறிக்கிறது. நகைப்பெட்டியில் அல்லது நாம் நகைகளை வைக்கும் இடத்தில் கருப்பு எறும்பு இருந்தால் வீட்டிற்கு ஏதாவது விலை மதிப்பான தங்க பொருள் வரப்போகிறது என்றும் அர்த்தமாம். கருப்பு எறும்பு தெற்கிலிருந்து வந்தால் அது எதிர்காலத்தில் செழிப்பை குறிக்கிறது. அதே நேரத்தில் வடக்கிலிருந்து கருப்பு எறும்புகள் வருவது மகிழ்ச்சியின் அறிகுறியாகும். வாஸ்துப்படி கருப்பு எறும்பு கிழக்கிலிருந்து வந்தால் வீட்டில் ஏதாவது கெட்ட செய்தி வர வாய்ப்புள்ளது. மேற்கிலிருந்து வெளியேறினால் அது பயணத்திற்கான வாய்ப்பை குறிக்கிறது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.